அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதாங்க. எல்லா நூலுக்குள்ளேயும் இந்த மாதிரி சிக்கு சிக்கோட அப்படியே ஒரு பாக்ஸுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான். இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. இனிமேல் நூல் சிக்கு வராமல் இருக்கிறதுக்கும் பாக்ஸில் எப்படி ஸ்டோர் பண்ணுறதும் பார்க்கலாம். 5 ரூபா நூலை ஸ்டோர் பண்ணுறதுக்கு எதுக்குங்க நம்ம 400 500ன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம் அந்த பாக்ஸை. ஆனால் இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணால் போதுங்க. இந்த நூல் கண்ட thread arange பண்ணுறதும் சரி, சிக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்ம ஒரு சூப்பரான tips சொல்கிறேன். Thread எல்லாமே லப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வைக்கும்போது உங்களுக்கு நூல் சிக்கு வராமல் இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம கலர் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லோ கலரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எல்லோ கலர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டார்க்கு, கொஞ்சம் லைட்டு, அந்த மாதிரி வித்தியாசம் நிறையா இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ளூலேயே வந்து எனக்கு என்னென்ன கலர் இருக்குது பாருங்கள். Navy blue, dark blue, light colour எல்லாம் ஒரே லப்பரில் வந்து சுற்றி வச்சுருக்கேன். நம்ம புதுசாக ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோன்னா அந்த ப்ளவுஸ் கலருக்கு மேட்சாக வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸில் அரேஞ்ச் பண்ண ஐடென்டிஃபை பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வைக்கும்போது நூல் சிக்கும் வராமல் இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறதுனா, வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Thread டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொட்டிட்டு பார்த்துக்கோங்க. இது சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. 4-5 thread மட்டும்தான் லப்பர் பேண்டில் சுற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் சுற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அடுத்ததாக அளக்கிற டேப்பு வந்து நிறைய பேர் இந்த மாதிரி குப்பையாக சுருட்டிட்டு அப்படியே கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஆனால் இனிமேல் அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அளவு டேப்பை இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு அதையும் லப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சுருங்க. உங்களுக்கு அவ்வளோவே வராது. எடுக்கும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்கவே நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் tailoring பாக்ஸை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க.